Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பது ஏஎக்ஸ் நாற்பத்தி ஒம்பது இருபது டாடா ஏசி வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரியில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நம்ம சேனல் நம்பர் தான் டிஸ்பிளேல இருக்குது, கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே வச்சுருக்காங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டிக்கு எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். எங்கே வண்டி எடுத்தாலும் சேஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இன்ஜின் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது எஃப்சிக்காக. உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீடியோ மட்டும்தான் எடுக்கிறோம், நீங்கள் நேரில் போய் செக் பண்ணிக்கோங்க. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான் பாருங்கள். டாடா ஏசி பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டாடா ஏசி வண்டியோட ரேட் வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார் ஓனரு. நேரில் போங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப பேர் லோ பட்ஜெட்டில் டாடா ஏசி வேணும்னு கேட்டிருந்தாங்க. இது அதுக்கான வீடியோவாக இருக்கும்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு ஓனர் ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்றதுனால வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card செக்கெல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கெல்லாம் குறைவான அமௌண்ட்டு தான் கிடைக்கும். ஒரு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றேகால் லட்ச ரூபாய் வரைக்கும் லோனே கிடைக்கும். மீதி நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணிக்கணும். வண்டியை நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் போவாங்க, செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். இன்ஜின் சவுண்டு, சேஸ் வெல்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இன்சைடும் பாருங்கள். நம்ம வீடியோ தான் எடுக்கிறோம், நீங்கள் நேரில் போய் செக் பண்ணுறது உங்களுடைய பொறுப்பு தான். கிலோமீட்டர் சரியாக தெரியல, ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனரில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரியில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் நம்பர் தான், கூட்டிகிட்டு போய் காட்டுவோம். வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் டாடா ஏசி கேட்டிருந்தாங்க. லோ பட்ஜெட்டில் டாடா ஏசி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.